யாருங்க நண்பா?
வருதுங்க, இருங்க. வாங்க சீக்கிரம், மழை வரத்துக்குள்ள.
ஒடியாங்க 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 ஒடியாங்க
டீசலுக்காவது ஆகும்.
ஒடியா ஒடியா
ஆட்டோக்காரன் 1000 ரூபா டீசல் அடிக்கணுங்கிறாரு.
ஒடியா. நானா அப்புறம் தப்பு மாறலாம்.
கொண்டாங்க கொண்டாங்க. அவர் தான் வாங்கிட்டு போயிடலாங்கிறீங்களா?
இன்னைக்கு நடக்கிற நாடகம் ஸ்ரீ மகாபாரதத்தில் 17ஆம் நாள் சண்டை.
சண்டை.
ஆமா, மோட்சம் கிடைக்காதவங்களுக்கு இதுதான் மோட்சம் கிடைத்ததா வரலாறு சொல்லுகிறது. அதான் புராணங்கள் மகாபாரதத்தில் காணக்கூடாத ஒரே ஒரு கதை இந்த கர்ணன் மோட்சம் தான். அது என்ன இவ்வளவு பெரிய சிறப்பு இருக்குன்னா, அது இது அப்புறம் மகாபாரதத்தை முடிக்கிற மாதிரி ஆகி போயிடும்.
ஆமா ஆமா, சொல்லிவிடாதீங்க, போயிடுவாங்க.
ஆமா, மகாபாரதம் என்பது இதிகாசங்களில் இரண்டு, ஒன்று ராமாயணம், மற்றொன்று மகாபாரதம்.
ஆமாங்க, ராமாயணம் மகாபாரதம்.
ராமாயணத்தை படிச்சிட்டோம்னா சாலோக பதவி கிடைக்கும்.
ஆமா ஆமா. ஆ ஆ அங்க ஆ
மகாபாரதத்தை நிறைவு செய்து விட்டோமானால் சொர்க்கமே கிடைக்கும்னு சொல்றாங்க.
ஆ ஆமாங்க.
அவ்வளவு பெரிய இதிகாசங்களில் இந்த 17ஆம் நாள் சண்டை போர்க்களத்தில் ஒரு வித்தியாசமான வரலாறு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமாங்க.
ஆமா, இந்த வரலாறு இன்று இரவு நிலைநாட்டி கொடுத்து நமக்கெல்லாம் வெடிய வெடிய ஆதரவு கொடுக்க வந்து நீ சொன்ன மாதிரி மலையென்று பாராமல் எங்க முகரையும் பார்க்க வந்த
ஆ வந்து ஆமாங்க வந்திருக்கிறீங்களா? கல்லென்று பாராமல், கடவென்று பாராமல், முள்ளென்று பாராமல், முடிவென்று பாராமல், மலை என்று பாராமல், பள்ளம் என்று பாராமல், படுவென்று பாராமல், தூக்கத்தையும் பொருட்படுத்தாம எங்க நாடகத்தை கண்டுகளிக்க வந்திருக்க அருமை தாய்மார்களே, தந்தைமார்களே, பெரியோர்களே, சிறியோர்களே, வயசுக்கு வந்த பிள்ளைங்களே, வயசுக்கு வராத பிள்ளைங்களே, வயசுக்கு எப்படா வரலாம் என்று ஏங்கி கொண்டிருக்கிற பிள்ளைகளே, இன்னும் திருமணமான பிள்ளைங்களே, திருமணம் ஆகாத பிள்ளைங்களே, திருமணம் அப்பா எப்படா செய்து வைப்பா அடுத்த வீட்டுக்கு போய் அப்படிங்கிற பிள்ளைங்களே, என்ன பிள்ளை பெத்தங்களே, பிள்ளை பெக்காதீங்களே, பிள்ளை எப்படா பெக்கலாம் என்று அடிவைத்து தொட்டு அனைத்து பேர்கள் நாடகம் சார்பாக மனமார்ந்த நன்றி, வணக்கம்.
முகரையும் பார்க்கறதுக்கு நேரம் சுத்தமா ஏன்டா முகரையும் முகரையும்.
அப்படி ஒரு போடு போட்டு விட்டா ஒரே டிக்கெட் எந்திரிச்சு போவாது.
நீ என்ன பேச வேண்டியதா பேசிவிடு.
இல்லைங்க, நான் பேச விரும்பல.
ஏன்னா இதுக்கு மேல நாங்க உன்னை பேச விட முடியாது.
ஏங்க நான் பேச மாட்டேங்க, நான் பேச மாட்டேன்.
ஆமா, இன்னைக்கு நடக்கிற நாடகம் 17ஆம் நாள் சண்டை.
ஆமா. என்ன நாடகங்க? அதே நாடகம் தானா?
இதுதான் கர்ணன் மோட்சம்.
கர்ணன் மோச்சன், கர்ணன் சண்டை.
ஆமா, மகாபாரதத்தில் எத்தனையோ மாமன்னர்கள் ஜனனமாகி மறுபிறவி எடுத்தது இப்ப புராணம் சொல்லல, எடுத்திருப்பாங்க, ஆனா புராணம் வெளியில சொல்லல.
இந்நாடகத்தில். ஆமாங்க ஆமாங்க. ஆ ஆ
ஆனா கர்ணன் மறுபிறவி எடுத்ததா மகாபாரதம் சொல்லுகிறது.
ஆ ஆமாங்க ஆமாங்க.
அந்த புண்ணியவானியுடைய சரித்திரம் தான் இன்னைக்கு நடக்கிறது.
ஆ ஆ கர்ணன், கர்ணன் மோச்சம்.
17ஆம் நாள் சண்டை, கர்ணன் மோசம் இந்த நாடகத்தில்.
இந்நாடகத்தில் நீங்க வந்திருக்கிறீங்களா? நீங்க யாரு, உங்க பேர் என்ன, எதற்காக வந்திருக்கீங்க, என்ன காரணமாக வந்திருக்கிறீங்க?
உதயம் போல நான் அறையில் சீரந்த சொன்னேன்.
ரெண்டு செல்ல வீடியோவா? சந்திரானது சந்திரானது தெரியலையா?
அதிவர தீர சூரியன் உதயம் போல ஒரு அகிலேசோ ஒரு வகையாளா இந்த
மகாராஜா.
என் கதை நீண்ட வரலாறு.
ஆமாங்க ஆமாங்க.
ஆமா, யார் இந்த கர்ணன்?
ஆடா, உங்க பேருங்க?
நீர்வளம் நிலவளம் வற்றாத ஒரு கோடி வாயும் அங்குதேசில் அதிபதியாக ஆட்சி புரிந்து வரக்கூடிய நான் தான் இந்த கர்ணன்.
கூடிய அடா, அங்கு தேசத்து அதிபதி தங்களுடைய கர்ணன்.
ஆமா, நான் ஆட்சி புரியக்கூடிய நாடு அங்கு தேசம்.
அங்கு தேசம்.
இந்த அங்கு தேசாதிபதி அள்ளி அள்ளி கொடுத்த பாரி வள்ளல் கொடுக்கும் கரம் படைத்த நான் தான் இந்த கர்ணன்.
கர்ணன்.
ஆமா,
அப்படி கர்ணனாக இருந்தாலும் உங்களை பெற்றெடுத்தாங்களே உங்க தாய் தந்தை யாருங்க?
நான் யாரிடம் போய் என்னுடைய மனக்குறையை சொல்லியால?
அதான் நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன்.
ஆமாடா, இந்த மாமன்னனை யார் ஈண்டெடுத்தா? நான் யாருக்கு பிள்ளையாக ஜனனமானேன்? அன்பா, இந்த மண்ணுலகில் ஒரு மனிதன் ஜனனமாகி விடலாம்.
எந்த மனபாரமா இருந்தாலும். ஆமாங்க ஆமாங்க ஆமா ஆமா
எந்த உறவை வேணாலும் அறுத்து விடலாம்.
ஆமாங்க
தாயினுடைய உறவு இருந்து விடுவேன். ஆனால் தரணியில ஏன்னு கேட்க ஆளே கிடையாது.
ஆமாங்க ஆமாங்க.
அப்படி ஒரு பாவி தான் இந்த பாவி.
என்னங்க சொல்றீங்க?
என்னை யார் வளர்த்தாங்க? நான் சொல்லிடுறவா, என்னை யார் வளர்த்தா? அஸ்தாவதி ஆட்சி புரிந்து வந்த திருநாட்ட மன்னனுடைய தேர்மகனாய் விளங்கும் அந்த அருணன் என்று சொல்லக்கூடிய ராதையன் தான் என்னை வளர்த்த என்னுடைய தந்தையார். அவங்க மனைவி அந்த ராதை தான் என்னை எடுத்து வளர்த்தாங்க. நான் வளர்ப்பு பிள்ளைதான்.
வளர்ப்பு புள்ள.
ஒரு தேர்வாட்டினுடைய புள்ள, ஒரு ஆசாரியனுடைய புள்ள. இன்னைக்கு நான் அங்கு தேசிய ஆட்சி புரிந்து வருகிறேன். இதுவெல்லாம் ஒரு நண்பனுடைய வரலாறு. இது நான் சொல்லாமல் இருக்க முடியுமா? முடியாது.
ஓ ஏங்க?
ஒரு அருணன் வளர்த்த ஒரு புள்ள, ஒரு தேரோட்டியுடைய பிள்ளை.
ஆ ஆ ஆ
நான் எப்படி நான் அருணனுக்கு நான் பிள்ளையாக வளர்ந்தேன் நண்பா?
ஆ
நான் அலையோடு அலைமோதி நான் ஆற்றிலே வந்தவன்.
ஆ ஆ ஆ
ஆமா, நான் போலையிலே மிதந்து வந்தவன்.
ஆ
எனக்கு தாய் யாருன்னு தெரியாது, தகப்பன் யார் என்பது தெரியாது.
ஆ
ஒரு நாள் அஸ்தாபனத்தை ஆட்சி புரிந்து வந்த திருதராஷ்டிர மன்னன் தான் தேர் மகனாகி அருணனை அழைத்துக் கொண்டு இவர் கங்கையிலே நீராட செல்ல, இது அரசனுடைய வழக்கம் அல்லவா?
ஆ
ஸ்தானபான நேமனிசி பூசி முடிக்க இவர் ஆற்றங்கரை போகிறார். திருதராஷ்டிர மன்னனுக்கு பார்வை கிடையாது.
ஆ அவர் கண் தெரியாது.
ஆமா, கண் பார்வை இல்லாத அரசனை தேரிலே அமர வைத்து அருணன் தினந்தோறும் கங்கை போய் வருவது வழக்கம்.
ஆ
ஒரு நாள் கங்கையிலே நீராட போகிற பொழுது அருணனாகிய ராதையன் சொல்லுகிறார், அரசே, அங்கே நீண்ட தூரத்தில் ஒரு தங்க பேழை ஒன்று மிதந்து வருகிறது அப்படின்னு சொன்ன உடனே திருதராஷ்டிர மன்னனுக்கு மாளாத ஆசை.
ஆ என்னங்க?
மிதந்து வந்தது பொண்ணு அல்லவா, சும்மா இருப்பாரா? அந்த அரசர் ராதையனை பார்த்து சொல்லுகிறார், அருணா, வருவது தங்க பேழைன்னு நீயே சொல்லிட்ட, மிதந்து வரக்கூடிய அந்த தங்க பேழை என் கரங்களில் ஒப்படைத்து விடு, ஓலைக்குள் எதுவாக இருந்தாலும் நீயே எடுத்துக்கொள்ள சொல்லி திருதராஷ்டிர மன்னன் அந்த ராதையிடம் சொல்லுகிறார். அரசன் ஆணையிட்டு விட்டார். இவன் பின்னாடி வந்தவர் தானே, சரி என்று ஒப்புக்கொண்டு அலையோடு அலைமோதி வந்த அந்த பேழையை திறந்து பார்க்க, அடியேன் சூரியன் ஒளியும் போல தகதகட்ட ஒளியோடு இருந்த அந்த குழந்தைய அந்த அருணன் தான் என்னை வளரை கொண்டு போய் அவர் மாளிகையிலே என்னை வளர்க்கிறார். ஆமா ஆமா, நான் போலையிலே மிதந்து வந்தவன் அல்லவா?
அவர் தான் வளர்க்குறாரு. ஆ
என்ற ராதையான் அந்த ராதையனுக்கு இட்ட பெயர் எனக்கு போலை செல்வாய் என்று.
அடடா. ஆ
ஆமா, இந்த கர்ணன் என்ற பெயர் எங்கே வருகிறது?
ஆ ஆ
அஸ்தாபனத்தை ஆட்சி புரிந்து வந்த திருதராஷ்டிர மன்னனுக்கு பிள்ளையின் 99 மாணவர்கள் எல்லாம் ஆண் பிள்ளைகள். நானும் அதே வயதில் இருக்கிறேன் அல்லவா? இந்த அருணன் என்று சொல்லக்கூடிய அப்பா என் வளர்ப்பு தந்தை என்னை திறந்தோறும் அஸ்தாபனத்தை அரச சபை அழைத்து செல்வார்.
ஆ ஆ
அங்கு போனா அந்த 99 மாணவர்களோடு நான் வேலைக்காரனுடைய புள்ள, அவங்க முதலாளியுடைய புள்ள, இருந்தாலும் குழந்தைகளாச்சே, நாங்கெல்லாம் ஒன்றோடு ஒன்று கூடி விளையாடி கொண்டிருந்தோம்.
ஆமாங்க ஆமாங்க. ஆ ஆ
ஒரு நாள் இந்த 99 மாணவர்களும் பந்தடித்து விளையாடி கொண்டிருக்கோம். பக்குவமா கேளு, குழந்தைங்க என்ன பண்றோம்?
ஆ விளையாடுவாங்க எல்லாம் ஒன்று சேர்ந்து.
விளையாடுவது வழக்கம்தான்.
ஆமாங்க.
இந்த துரியோதனாதிகள் 99 பேரும் பந்தடித்து விளையாடி கொண்டிருக்க நானும் அவரோடு சேர்ந்து விளையாடி கொண்டிருந்தேன். அந்த வேளையில அரச சபையில் திருதராஷ்டிர மன்னன் உணவறிந்து கொண்டிருக்கிறார்.
அதான் சாப்பிட்டுட்டு இருக்கிறாரு.
அவருக்கு பார்வை கிடையாது.
ஆ
அதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, அதாவது பாண்டத்தில் அவர் கை வைத்து ஒருபடி சாதத்தை அள்ளி விடுவாரே, ஆனால் மறுபடி சாதம் எல்லாம் புழுவா போயிரும்.
ஆ ஆ
அப்படி ஒரு சாபம் பெற்றவர் திருதராஷ்டிர மன்னன்.
ஆ
இவர் போய் குளித்து நீராடி உணவறிந்து கொண்டிருக்கிறார். நாங்கள் அடித்த பந்து அப்படியே உருண்டோடி அந்த பாத்திரத்திலே போய் விழுந்து விட்டது. அரசருடைய பாத்திரத்திலே பந்து விழுந்தா அந்த குழந்தைங்க என்ன பண்றோம்? எல்லாரும் அப்படியே பயந்து நடுங்கி நிக்கிறாங்க.
ஆமாங்க ஆமாங்க.
அப்போ நான் விவரம் அறியாத வேளையில் நான் அந்த விளையாட்டு தனத்தால் ஓடி ஓடி போய் அந்த களத்திலே இந்த பந்தை கரங்களால் எடுத்து தொட்டு எடுத்து விட்டேன். நான் கை வைத்த உடனே இந்த களத்திலே இருந்த புழுவெல்லாம் அப்படியே சாதமா நிற்கிறது. பார்வை இல்லாமல் இருந்தால் அந்த அரசன் திகைத்து, அடடா, ஒருவேளை உணவுக்காக வேண்டி ஒருபடி சாதத்தெல்லாம் மறுபடி எல்லாம் புழுவாகி போய்விடுமே, இந்த களத்தில் இருப்பதெல்லாம் இன்னைக்கு சாதம் இருக்குன்னு சொல்லி மெய் மறந்து என்னை யாருன்னு கேட்கிறார். நான் பயந்து அப்படி நிக்கிறேன். அப்பதான் அருணனுடைய அப்பா சொல்லுகிறார், இவர்தான் என் பிள்ளை கோழை செல்வன் என்று. அப்பதான் திருவிழாட்டு மன்னன் ஆசையோடு என்னை அரவணைத்து கட்டி அணைத்து அன்னைக்குதான் சொல்றாரு, என் களம்புழுவை தீர்த்த கர்ணா அப்படின்னு சொல்லி அன்னைக்கு திருவிழாட்டு மன்னன் இட்ட பெயர் தான் கர்ணன்.
கர்ணன் இப்ப தெரியுதுங்க. அப்படி கர்ணனாக இருந்தாலும் ஏங்க வேலைக்காரனுக்கு நீங்க பிள்ளை கர்ணன் பேர் வச்சது அவரு.
ஆமா,
ஆனா இந்த நாடு அங்கு தேசம் இருக்குதே, அந்த அங்கு தேசம் எப்படி வந்துச்சு?
எங்கடா பையனுடைய மனக்குறைய சொல்லியல இழிகுலத்தா இச்சக மாதிரி தேர்வாட்டி புள்ளை என்று சொல்லி என்ன திசையெல்லாம் சொல்றாங்க. உண்மை அதுவாக இருந்தாலும் கூட 5 வயதாச்சு. ஆசிரியருடைய எல்லாரும் பாடசாலை போறாங்க. அடவடியோன் 99 பேர்களும் போய் பாண்டு மகாராஜ் நீண்டெடுத்த பஞ்சபாண்டவர்கள் 5 பேர், அந்த 104 மாணவர்களும் போய் பாடசாலையிலே பயின்று இருக்காங்க. எங்கே போய் துரோணரிடம் வில்வித்தை பயின்று கொள்றாங்க. அப்போ எங்க அப்பா என்னையும் அங்க கொண்டு போய் சேர்க்க போகிறார். அந்த துரோணர் சொல்லுகிறார், எங்க அப்பா தேரோட்டி பார்த்து சொல்லுகிறார், அப்பா நான் பிராமணருக்கு நான் பாடம் சொல்லி கொடுப்பேன் அல்லது சத்திரியருக்கு சொல்லி கொடுப்பேன், ஆனா இழிகுலத்தானுக்கெல்லாம் நான் வில்வித்தை கற்றுத்தர மாட்டேன்னு சொல்லி ஏளனப்படுத்தியதால் நான் உடனே பிராமணன் என்ற பெயரோடு மறைமுகமாக நான் பரசுராமமூர்த்தி நான் வில்வத்தை பயின்றேன்.
அடா பரசுராமர்கிட்ட போயிட்டீங்க.
எனக்கு வில்வத்தை பயின்றவர் யாரு?
பரசுராமர்
பரசுராமமூர்த்தி தான் எனக்கு வில்வத்தை கற்றுக் கொடுக்கிறார்.
ஆகட்டுமா?
சகல வித்தையும் கற்று தேர்ச்சி ஆனேன். நல்ல வாலிபம் அடைகிற நேரம். அப்ப 104 மாணவர்களும் கிருபன் கிருபாச்சாரி துரோணாச்சாரியோட வில்வத்தை பயின்று எல்லாருக்கும் வில் பயிற்சி வைக்கிறாங்க. அன்னைக்கு இப்படி எல்லாரும் இப்ப பிள்ளைங்க பாடம் படிக்கும் போது பரிசு வைக்கிறாங்கல்ல, 105 மாணவர்களை அஸ்தாபனத்தில் மைதானத்தில் கொண்டு போய் நிறுத்தி எல்லாருக்கும் வில் பயிற்சி கொடுக்கறாங்க. யார் சிறந்த மாணவன் என்பது தேர்ச்சி பெறுவதற்காக.
ஆமாங்க ஆமாங்க.
அங்க யார் இருக்காங்க? கிருபன் கிருபாச்சாரி, அஸ்வத்தாமன், துரோணர், பீஷ்மர் எல்லாரும் புடைசூழ உட்கார்ந்து இருக்காங்க. அப்போ ஆனால் அழக மன்னன் அம்மை எடுத்து நாடி ஒட்டி ஒரு கணை தொடுக்கிறான். 4 திசையிலும் பறக்கிறது. நான் போய் அப்படியே சும்மா அந்த கூட்டத்தோடு கூட்டமா ஒரு பக்கம் நின்னுகிட்டு இருந்தோமே, என்னால திகைச்சு நிக்க முடியல. அங்க இருந்தவன் நான் அர்ஜுன் தான் வில்வத்திலே தேர்ச்சி எல்லாரும் கை தட்டினார்கள்.
எனக்கு பொறுக்கவே இல்லை. இவன் தான் உலகத்திலே வில்வித்திலே சிறந்தவனா அப்படின்னு சொல்லி என் வில்லை விளைத்து நாணி பூட்டி மறுகடை விடுத்தேன். நான் விடுத்த கண 8 திசையிலே பறக்கிறது. அப்போ எல்லாரும் கண்ணன் நான் வில்வித்திலே சேர்ச்சியானவன் சொல்லி எல்லாரும் கூட்டத்தோடு கூட்டமாக எனக்கு கை தட்டுறாங்க. இதை பார்த்த பீஷ்மர் சொல்லுகிறார், துரோணர் சொல்லுகிறார், குருபெரியோர்லாம் சொல்றாங்க, இலிகுலத்தான் இச்சகமாரி தேரோட்டினுடைய புள்ள இவன் சிறந்தவனாகிவிட முடியுமா என்று. அப்பதான் அஸ்தாபுரத்தை ஆட்சி புரிந்து வந்த திருநாட்டு மன்னன் ஈன்றெடுத்த காந்தாரியுடைய புள்ள அந்த கௌரவ தளபதி துரியோதனன் ஓடி ஓடி வந்து என்னை கட்டி அணைத்து, யார் சொன்னது இவர் தேரோட்டி பிள்ளை என்று, இலிகுலத்தான் என்று யார் சொன்னது, இவர்தான் எங்கள் அண்ணன் சொல்லி என் ஆசையோடு என்னை கட்டி அணைத்து துரியோதன் தான் எனக்கு அங்கு தேசத்தை முடிசூட்டி வைத்தான். சொல்லுவாங்க, கொண்டு வந்தால் தந்தை, கொண்டு வந்தால் வராவிட்டாலும் தாய், சீர்காப்பால் தங்கை செய்த நன்றி மறவான் சிநேகிதன் சொன்னாங்க.
ஆ ஆமாங்க.
இந்த செஞ்ச நன்றி என்னால் மறக்க முடியுமா?
ஆ முடியாதுங்க முடியாதுங்க.
என்னால் மறக்கவே முடியாது. அன்னைக்கு எனக்கு முன்பு இருந்தவர் அண்ணன் கர்ணன் என்று சொல்லி அன்னைக்கு ஆதரவு கொடுத்த அந்த அருமை தம்பி துரியோதனுடைய உதவினாலதான் என்னை அங்கிதேசனை முடிசூட்டி ஆட்சி புரிகிறேன்.
ஆமாங்க ஆமாங்க.
அதோடு போச்சா? வாலிபம் தான் கர்ணன்.
ஆ வாலிபம். ஆ
எனக்கு மனைவி வேணுமே, நான் யாரையும் மனமுடித்தேன்
ஆமாங்க. கல்யாணம் பண்ணுமில்ல? ஆ கல்யாணம் நீங்களே பண்ணீங்களா இல்லை?
சொல்ல முடியல,
என்ன என்னாலையும் முடியலைங்க, என்னாலையும் முடியல.
உன்னால கேட்க முடியல, என்னால சொல்ல முடியல.
ஆமாங்க.
மனிதன் ஜனனமாகிவிட்ட விடுவோமே ஆனால் எத்தனை பெரிய அவலங்களையே சந்திக்க வேண்டியிருக்கு.
வாங்க.
என் மங்கையாரே நன்னாத போட்டு ஒரு மராபு ஒரு தகுமாலா அந்த பொண்ணுதான் எங்க ஓர் மனம் மூடித்தன் பாரு.
அங்கு தேசத்தை ஆளக்கூடிய கர்ண மன்னன் வாலிப திசையை அடைஞ்ச உடனே கல்யாணம் பண்ணிட்டுன்னு சொன்னீங்களா? நீங்களே கல்யாணம் பண்ணீங்களா?
போராமதேச ஆட்சி புரிந்து வரக்கூடிய பொன்னுராஜன் ஈடெடுத்த அந்த பொன்னுருவி தான் சண்டால மனம் புரிந்தேன்.
கல்யாணம் பண்ணிக்கிட்டா சந்தோஷமா இருப்பாங்க. நீங்க எங்க உங்களுக்கு மன கஷ்டமா சொல்றீங்க?
எந்த சந்தோஷம் எங்கடா இருக்கு?
ஐயோ நானா
நீங்களாம்
ஏன் வேணாங்க.
மங்கையாலிய பொன்னுருவியை நான் அழைத்து கொண்டு அங்கு தேசத்தில் நான் சுகமாக வாழதான் காத்திருந்தேன். விதி என்ன விடலடா.
ஏங்க என்னங்காச்சு?
தங்க செப்பு குடம் எடுத்து குளக்கரை போகிறார். போகும் வழியிலே பெண்கள் எல்லாம் உரையாடுறாங்க. ஒரு இளையுலத்தான் இச்சகமாரி தேரோட்டி புள்ள, அவன் ஜாதி குலம் தெரியாத ஒருவனை இவ்வளவு பெரிய அழகு தேவதையை கொண்டு வந்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்களேன்னு சொல்லி ஊர்லயே உள்ள பெண்கள் எல்லாம் பேசுவதை என் பொன்னுருவி காதல கேட்டுட்டு கொண்டு போன குடத்தை அங்கேயே வீசி எரிஞ்சிட்டு அவன் மாளாத கண்ணீரோடு மறுபடியும் அவருடைய மாதா வீடு போயிட்டா.
கொள்ளைக்காரர, இந்த குசலம் வைக்கிறது மகாபாரதத்துல அப்பயே நடந்திருக்குது.
ஆமா ஆமா ஆமா
என்னப்பா பண்ற?
இப்படி அப்படி அப்படி சொல்லிட்டாங்கன்னு நம்மளுக்கு மலாத கோவம் வந்துருச்சு. ஆனா இப்படிப்பட்டவனு நம்ம கல்யாணம் பண்ணிக்கிட்டோமே, யாருமே அப்படித்தான் நினைப்பாங்க.
ஆமா ஆமா ஆமா.
என்றைக்கு என் பொன்னுருவி போனாலோ அன்று முதல் மனைவியை பிரிந்த கர்ணராஜன் ஒரு நாள் கண்ணனுடைய கிருபையால் நான் அவளுடைய மாளிகை போய் அவ தூங்கி கொண்டிருக்க மூதேவினுடைய அனுகிரகத்துக்கு கொடுத்து அந்த பொன்னுரை ஒரு நாள் சேர்ந்து வந்தேன்.
ஏங்க
பேசுற என்ன கேட்கணும்னு எனக்கு தெரியுதுடா, என்ன செய்ய?
என்னப்பா?
என்னால பேச முடியலைங்க, என்ன பண்றதுன்னு தெரியல.
அததான்டா அதிலே கருவியை உருவாகி அழகான ஆண் குழந்தை பிறந்தான் என்று சொல்லி அங்கு தேசத்துக்கு தகவல் வருகிறது.
ஏங்க கல்யாணம் பண்ணீங்களே?
ஆண் பிள்ளை பிறந்து விட்டான் என்று சொல்லி
அட பையன் பிறக்குள்ள கூட நீங்க அங்க இல்ல.
இல்ல, நான் ஆசையோடு நான் போராம தேசம் போகிறேன். அப்போ மகனை தொட்டலில் போட்டுவிட்டு இவ குளக்கரை போய் விடுகிறாள். அவ போய் வர்றதுக்குள்ள அந்த தொட்டலிலே தூங்கக்கூடிய குழந்தைய அப்படியே எட்டி பார்ப்பதற்குள் குளக்கரை போன பொன்னுருவி ஓடி வந்து விடுகிறாள்.
பையன் பையன்
வந்து பார்த்தா நான் நின்றுட்டு இருக்கேன். வந்தவளுடைய முந்தானியன் திருமேனியில வீசிய உடனே அப்படியே முந்தானியை முளம் போட்டு கிழிச்சிட்டு இழிகுலத்தா இச்சகவாரி தேரோட்டி மைந்தன் ஏண்டா என் வீட்டுக்கு வந்தேன்னு சொல்லி என்னை தகாத வார்த்தையால் பேசினால் அத்தனையும் வாங்கிக்கிட்டு நான் அங்கு தேசம் வந்து சேர்ந்து விட்டேன்.
என்னங்க பண்றது? பிடிக்காத கல்யாணம் பண்ணுமே அக்கா. எங்க கதை இவர் கதை இப்படி போயிட்டு இருக்குது அக்கா. கட்டுற பொண்டாட்டி கூட மதிக்கலக்கா அக்கா. ஏங்க கல்யாணம் பண்ணீங்களே, கல்யாணம் பண்ணி 2 நாளாவது வீட்டுல இருந்துச்சா இல்ல?
இல்ல கல்யாணம் பண்ண புதுசுல 2 நாள் ஒரு நாள் இருந்துச்சான்னு கேட்டேன். என்னப்பா சண்டை?
அரச குடும்பத்தில் மனைவியை கல்யாணம் பண்ணி விடுவோமே, ஆனால் இப்பெல்லாம் சந்தை கூட்டிட்டு போவாங்க.
ஆமா, பொண்டாட்டி கட்டிக்கிட்டுன்னு காட்டுறதுக்கு,
அப்பெல்லாம் தங்க செப்பு குடத்தை கொடுத்து குளத்திலே நீர் கொண்டவர் சொல்ல அனுப்புவாங்க.
அங்க போறதுக்கு.
அப்படி போகும்போதுதான் அந்த நடந்த விவரம் எல்லாம் நடந்து விட்டது.
கல்யாணம் பண்ண உடனே
மனைவியை பிறந்த கர்ணராஜன், நான் வாழ்வதெல்லாம் என் துரியனுக்காக வேண்டி, என் வாழ்வதற்கான என் நண்பனுக்காக வேண்டி, என்னைக்கு அங்கு தேசத்து அண்ணன் என்ற வார்த்தையோடு எனக்கு மணிமொழி தரித்தானோ அந்த அரவகொடியவனுக்காக வேண்டி இன்னமும் என் உயிர் ஊசலாடி கொண்டிருக்கு. அதுவெல்லாம் போகட்டும், விடுவானா? பாண்டவருக்கும் துரியோதனாருக்கு ஏற்பட்ட பிரச்சனையின் காரணமா 18 நாள் மகாபாரத்தை எம்பெருமான் துவக்கம் செய்து விட்டார். 16 நாள் சண்டை முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு 17ஆம் நாள் சண்டை. 17ஆம் சண்டையில அந்த பார்த்தனை நானு சிரமம் இருக்கிறேன்னு சொல்லி சபதம் வைத்திருக்கிறேன். இன்னைக்காவது என் சபதம் நிறைவேறும். அன்னைக்கு தான் என்னுடைய நண்பனுக்கு நான் செய்த, அவர் செய்த உதவிக்கு நான் நன்றி கடன் செலுத்த போகிறேன். அதுக்கு தான் இன்னைக்கு காத்துக்கிட்டு இருக்கேன்.
சண்டைக்கு போறதுக்கு ரெடியா இருக்கிறீங்க.
மகாபாரத துவக்கம் பண்ணிட்டாங்க. இங்கேயும் சொல்லுகிற ஒரு விஷயத்த, மகாபாரதை துவக்கம் செய்துவிட்டு இந்த சேனைக்கெல்லாம் தளபதி நியமனம் செய்வாங்கல்ல, அன்னைக்கு ஒரு முறை அல்ல ஓராயிரம் முறை கதறுகிறேன், எனக்கு சேனாதிபதி பற்றி கட்டுது இங்க ஒரே நாளில் மகாபாரதை நிறைவு செய்து காட்டுறேன்னு சொல்லி அன்னைக்கு வீசுமர் சொன்னார்.
ஆமா.
ஜாதி குலம் தெரியாத உனக்கு சேனாதிபதி பட்டத்தை கட்டி நாங்கள் என்ன இழிவுபடுவதா என்று அந்த அவமானம் தாங்க முடியாம தான் இந்த 16 நாள் சண்டையா நான் பெருசா எதையுமே எடுத்துக்கல. இன்னைக்கு 17 நாள் சண்டை பாண்டவரையனுடைய சிரத்தை கொய்து விட்டு என் அப்பா தம்பியாகிய துரியனுக்கு அசாபுரத்தை முடிச்சு விட்டுவதுதான் இந்த கர்ணனுடைய இன்னைக்கு வேலை.
சரிங்க, இப்ப இருங்க இருங்க, நான் வந்தேங்க.
அதுதான் காத்துக்கிட்டு இருக்கேன். நீங்க
எங்க இப்ப 16 நாள் சண்டை முடிஞ்சு போச்சு.
ஆமா
அடுத்தது 17 நாள் சண்டை. இந்த சண்டைக்கு தான் நீங்க போறேங்கிறீங்க.
ஆமா ஆமா,
இந்த 16 நாள் சண்டையில உங்க பக்கம் ஜெயமா இல்ல அவங்க பக்கம் ஜெயமா?
அது காலம் சொல்லும்டா. 16 நாள் சண்டை வரைக்கும் பாண்டவர் தான் ஜெயம் அடைஞ்சிட்டு இருக்காங்க. துரியோதனுடைய சேனை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டு இருக்கு. இறுதியா என் தம்பி துரியோதனன் என்னையே வலுவா நினைத்து கொண்டிருக்கிறான். இந்த வலுவான கர்ணன் வல்லவர்களை ஒழித்து விடுவேனே, ஆனால் இந்த வையகத்தை என் தம்பி அல்லவா கொடிகட்டி ஆட்சி புரிவான். அந்த அந்த சந்தோஷத்தோட வேற என்ன சந்தோஷம் இருக்கு?
அவ்வளோ அகர்வாணி சேனையெல்லாம் செத்துருக்குறாங்க போய் சண்டைக்கு போய் பாண்டவர் விட்டா. ஏன் நீங்க சண்டைக்கு போறீங்க, நீங்க சாக மாட்டீங்களா?
எங்கடா சாவா? நீ எங்க வரணும் எனக்கு தெரியும்.
நான் என்ன திருடன்?
விடுவானா கர்ணன்? விட்டுட்டு போக மாட்டான்டா கர்ணன். பாண்டவர் வாழக்கூடாது என்று சொல்லி பகையை செய்த துரியோதனன் தந்தையான திருநாட்டு மன்னன் நாடு கேட்க அடர்ந்த காண்டாமணத்தை கை நீட்டி காட்டினார். அன்னைக்கு கண்ணனுடைய கிருபையால் காண்டாமணத்தை தகனம் செய்கிற பொழுது எத்தனையோ மின்னுமிருஜாலாம் பலியாச்சு. அதுல அஸ்வத்தா என்கிற ஒரு நாக சர்ப்பம் அப்படியே ஆபத்து என்று கர்ணனுடைய மடி மீது விழுந்தது.
ஆ ஆ ஆ
அந்த நாகத்துக்கு ஒரு குடம் பாலில் இருந்து 1000 பால் குடம் வரை 1000 குடம் பாலை ஊத்தி இன்னைக்கு வளர்த்து வச்சிருக்கேன். அந்த ஒரு கணை போதாதா பாண்டவரை கொல்ல?
ஆ ஆ.
இதை தாண்டா தன்னா பெருசா தஞ்சமா நினைச்சிட்டு இருக்கேன்.
அட உங்க கையில இருக்கிறது அதுதான், அதை நம்பிதான் நீங்க இருக்கிறீங்க.
ஆமா, இந்த ஒரே கணையால் பாண்டவரை அழித்து விடுவேன்.
ஆ ஆ ஆ
பரந்த உலகத்தை துரியனுக்கு நான் முடிசூட்டி அழகு பார்ப்பேன்.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
இதுதான் கர்ணனுடைய லட்சியம். அது போகட்டும், நீங்க
ஆ ஆ நான் வந்து மாதிரி இவ்வளவு நேரமா
மலான்னு சீட்டுக்கு வா வாங்க. ஏன் யோசிக்கிற?
என்ன யாருன்னு தெரியலீங்க, ஒரு அம்மா வந்திருக்குதுங்க.
இந்த நீ ஏன்டா ஓடி வந்த?
நான் மறந்து போயிட்டுங்க, எனக்கு மறந்து போச்சுங்க. என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியாத முடிச்சுட்டு இருக்கிறேன். உங்க நீங்க தான் யாரா நீங்க?
எத்தனை பேத்த நீ குழப்பிட்டு இருக்க?
ஏங்க நான் மந்திரி.
ஏங்க
ஏங்க நம்ம அரசர் வர சொன்னாருங்க.
யாரப்பா
ஏங்க உங்க தம்பிங்க.
துரியோதன வர சொன்னாரு சொன்ன ஒருவேளை முடியாதா?
ஆனா நானே அதை தாங்க சொல்ல வந்தேன் கருமத்தை.
இதுக்கு என்ன தயங்குறீங்க?
ஏங்க அவர் எப்படிங்க நம்ம வாயால சொல்றத?
மகாபாரதத்தில் எதிரியை கொல்ல வேண்டி துடியா துடிக்கிற கர்ணனிடம் ஏன்டா இப்படி தடுமாறிட்டு இருக்கீங்க?
அண்ணனை பார்க்கணும்னு சொல்லி வர சொன்னாருங்க.
என்னன்னு தெரியலீங்க, பாமானி இப்படி போயில எனக்கே தடுமாறுதுங்க.
இருந்தாலும் அவர் ஒரு அரசர் அல்லவா, நம்ம எப்படி வாயில சொல்றது?
தோல்வி அடைஞ்சிட்டே இருக்க தோண்டி நான் வெற்றி அடையாத முடியாதா?
சரிங்க, அதேதான் அதேதான்.
அதே தான் அதே தான் அதே தான்.
தோல்வியை கண்டு துமலவே வேண்டாம், பயப்படவே வேண்டாம்.
நீங்க போறீங்களா?
வாங்க, அங்குதான் சாதி கர்ணன் இருக்கான்.
சரிங்க,
ஐவர் பஞ்ச பாண்டவர்களை கொண்டு அரவுகுடையோனுக்கு முடிச்சு விட்ட அவளோடு காத்திருங்க.
சரி.
எங்க தம்பி துரியோதனன்? அழைத்து வா தம்பி.
ஏப்பா தம்பி.